Kodaikanal அவர் போற வரைக்கும் அவர் வேனை துரத்திட்டு போனாங்க. மக்களின் பேரெழுச்சி அதுல தென்பட்டது. ரோட் ஷோ நடத்துறோம்னு சொல்லி 15 நாளைக்கு முன்னாலேயே இந்த மாவட்டத்துக்கான அமைச்சர் மூர்த்தி முன்னேற்பாடுகள், அதிகார துஷ்பிரயோகம், பண விநியோகம் எல்லாம் பண்ணிட்டாங்க. ஒரு கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்றாங்க. அதாவது விஜய்க்கு வந்ததுக்கும் இப்ப இவங்க திமுக பண்ணியிருக்கிறதுக்கும் நான் என்ன வித்தியாசம் பாக்குறேன்னா, அது தன்னெழுச்சியா தானா சேர்ந்த கூட்டம். இது வந்து ஒரு 15 நாள் கடுமையான முயற்சி பண்ணி அரசு அதிகாரம், அமைச்சர், எம்எல்ஏ எல்லாரையும் திரட்டி வச்சுட்டு விஜயினுடைய அரசியல் என்ட்ரி யாருக்கு பயத்தை கொடுத்துருக்குதோ இல்லையோ, ஆளும் கட்சியான திமுகவுக்கு மரண பயத்தை கொடுத்துருக்கு. ஒரு முறை மதுரைக்கு போனதுக்கே திமுக இவ்வளவு 15-20 நாள் முஸ்தீபு பண்ணி ஏற்பாடு பண்றாங்கன்னா, அவர் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு தொகுதிக்கும் வர்ற 10 மாசத்துல மக்களை சந்திக்க போகும்போது என்னெல்லாம் ஆக போகிறது நிலைமை தெரியல. கல்வி விருது வழங்கும் விழால விஜய் 6 நிமிஷம் இல்ல 5 நிமிஷம் தாங்க பேசினாரு. அந்த 5 நிமிஷ பேச்ச இன்னைக்கு பாத்தீங்கன்னா திமுக IT wing வந்து எப்படி வளைச்சு ஒடிச்சு அப்படியே திருத்தி பச்சை பொய்ய பரப்புறாங்கன்றத அவங்க இதெல்லாம் அவங்க எந்த அளவுக்கு பயந்து போயிருக்கிறார்கள் பாருங்க. அடுத்த தேர்தல்ல வண்டி வண்டியா வந்து பணத்தை கொண்டு வந்து கொட்டுவாங்க. அந்த பணம் மக்களாகிய உங்கள்கிட்ட இருந்து கொள்ளை அடிச்ச பணம் தான். என்ன பண்ணணும் அப்படின்றது நான் சொல்ல மாட்டேன், உங்களுக்கே தெரியும்னு விட்டார்.
வண்டி வண்டியா கொண்டாந்து கொட்ட போறாங்க. அது அத்தனையும் உங்ககிட்ட இருந்து கொள்ளையடிச்ச பணம் தான். என்ன பண்ணணும்னு உங்களுக்கு கரெக்டா தெரியும்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு அரசியல் விமர்சகரான திரு mathivanan அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்,
வணக்கம்,
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
மதுரையில திமுகவினுடைய பொதுக்குழு கூட்டம் வந்து நடக்க போகுது. இன்னொரு பக்கம் வந்து முதல்வர் அவர்களுடைய ரோட் ஷோ. இப்போ திமுக வந்து கிட்டத்தட்ட 48 ஆண்டுகளுக்கு பிறகு இப்பதான் பொதுக்குழு வந்து மதுரையில வந்து நடத்துறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து அறிவாலயத்துல மட்டும்தான் நடந்துகிட்டு இருந்தது. நார்மலா பொதுக்குழு அப்படின்னா சென்னையில நடக்கும். இதை தாண்டி வெளி வட்டாரங்கள்ல ஒரு கட்சி சார்ந்த நிகழ்ச்சினா இதுவரைக்கும் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு இடமா கோயம்புத்தூர் இருந்தது, இல்லைன்னா வந்து மையமா இருக்கக்கூடிய திருச்சி இருக்கும். இது ரெண்டும் இல்லாமல் இப்போ மதுரையில நடத்துவதற்கு உண்டான காரணம் என்ன?
விஜய் படுத்தும் பாடு, விஜய் எஃபெக்ட் சொல்லலாம்.
என்ன
அதாவது நீங்க சொன்னது ரொம்ப 100க்கு 100 உண்மை. பொதுக்குழு திமுகல வந்து பன்னெடுங்காலமாக சென்னையில தான் நடக்கும். அதுவும் அண்ணா அறிவாலயம் கட்டினதுக்கு அப்புறம் அங்கதான் நடக்கும். இப்போ புதுசா ஏன் வந்து மதுரைக்கு வந்திருக்காங்கன்னா, சமீபத்துல தவெக தலைவர் விஜய் வந்து ஏதோ ஜனநாயகனுடைய ஷூட்டிங்காக கொடைக்கானல் போற வழியில madurai ஏர்போர்ட் வந்தாரு. அந்த தகவல் வெளியே வந்து ஏராளமான மக்கள் தன்னெழுச்சியா திரண்டாங்க. அதாவது அவர் வரப்போறாருன்றது ஒரு நாளைக்கு முன்னாலதான் தெரிஞ்சது. இருந்தாலும் அந்த தவெக அமைப்பினர் மிக நல்ல முறையில அவருக்கு ஒரு வரவேற்பை ஏற்பாடு செய்தாங்க. அது இல்லாம பப்ளிக், அதாவது பொதுமக்கள் வந்து ஏர்போர்ட்லயே பல ஆயிரம் பேர் கூட்டிட்டாங்க. வழி நெடுக கொடைக்கானல் அவர் போற வரைக்கும் அவர் வேனை துரத்திட்டு போனாங்க. போலீஸ்லாம் தடுக்கிற மாதிரி ஒரு மக்களின் பேரெழுச்சி அதுல தென்பட்டது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் எம்ஜிஆருக்கு அப்புறம் ஒரு தலைவருக்கு இவ்வளவு பெரிய ஆர்கனைஸ்டு ரிசப்ஷன் இல்லை, மாறாக தன்னெழுச்சியாக அவர் வராரு, தலைவரை பார்க்கணும் அப்படின்னு வரக்கூடிய ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அது வந்து என்னை போன்றவர்களுக்கு ஆச்சரியம் இல்லை. ஆனா திமுக அவரை ரொம்ப கதி கலங்க வச்சிடுச்சு. அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா, முதல் முறையா பல ஆண்டுகளுக்கு பிறகு பொதுக்குழுவை வந்து ஜூன் 1ஆம் தேதி madurai யில நடத்துறது அப்படின்னு முடிவு பண்ணி, நடத்துறதுல பத்தி கூட பிரச்சனை இல்லை. 31ஆம் தேதி முதல்வர் முதல் நாளே madurai க்கு போய் இன்னைக்கு ரோட் ஷோ நடத்துறாரு. ரோட் ஷோ நடத்துறோம்னு சொல்லி 15 நாளைக்கு முன்னாலேயே இந்த மாவட்டத்துக்கான அமைச்சர் மூர்த்தி அதுக்கான எல்லா அறிவிப்பு, தயாரிப்பு, முன்னேற்பாடுகள், அப்புறம் அதிகார துஷ்பிரயோகம், பண விநியோகம் எல்லாம் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்றாங்க. அதாவது விஜய்க்கு வந்ததுக்கும் இப்ப இவங்க திமுக பண்ணியிருக்கிறதுக்கும் நான் என்ன வித்தியாசம் பாக்குறேன்னா, அது தன்னெழுச்சியா தானா சேர்ந்த கூட்டம். இது வந்து ஒரு 15 நாள் கடுமையான முயற்சி பண்ணி அரசு அதிகாரம், அமைச்சர், எம்எல்ஏ எல்லாரையும் திரட்டி வச்சுக்கிட்டு ஒரு 16 கிலோமீட்டர் வந்து அவர் ஜீப்ல போவாரு, மற்றவங்க எல்லாம் நின்றுட்டு இருப்பாங்க வழியே. அது ஒரு ஆர்கனைஸ்டு ரிசப்ஷன், ஒரு கம்பல்ஷனுக்கு ஆளாயிட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். விஜயினுடைய அரசியல் என்ட்ரி யாருக்கு பயத்தை கொடுத்துருக்குதோ இல்லையோ, ஆளும் கட்சியான திமுகவுக்கு மரண பயத்தை கொடுத்துருக்கு. அதனாலதான் பாத்தீங்கன்னு சொன்னா மாத்தி மாத்தி அமைச்சர்கள்லாம் வந்து ரொம்ப இழிவா பேசுறாங்க. உதாரணத்துக்கு ஜனநாயகத்துல வந்துங்க குடிமகன், வாக்காளர் எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல கடமைப்பட்டவர்கள் தான் ஆட்சியில இருப்பவர்கள். அவன் எனக்கு ஓட்டு போட்டானா, எதிர்கட்சியா ஆளுங்கட்சியெல்லாம் பார்க்க கூடாது. ஆட்சிக்கு வந்துட்ட பிறகு இதுதான் ஜனநாயகம். இப்ப விஜய் சில கேள்விகளை பொதுவெளியில கேட்டா, செய்தியாளர்கள் அந்த அமைச்சர்கள் கிட்ட கேட்டா அவங்க பதில்லாம் பாத்தீங்கன்னா, மூத்த அமைச்சர்ன்றாங்க துரைமுருகன். அவர் என்ன சொல்றாருன்னா, விஜய்லாம் பச்சா எங்களுக்கு, விஜய் எல்லாம் பச்சா, பச்சானா இந்தியில இந்தியை எதிர்ப்பவர்கள் அவர்கள், தமிழுக்காகவே வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள் திமுகவினர். பச்சானா குழந்தைன்னு அர்த்தம். இந்தி வார்த்தையை பயன்படுத்தியிருக்கார் துரைமுருகன், வேலூர்ல ஏதோ ஒரு பேட்டியில பார்த்தேன். அடுத்தது நம்ம சேகர் பாபு இருக்கார் இல்லையா, தமிழ் கடவுள் முருகனுக்கு 3 இடங்கள்ல செலவிக்கிற ஆன்மீக செம்மல், அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு திராவிட பாரம்பரியத்துல வந்து முருகனுக்கு செலவு வச்சுக்கின்னு விழா மாநாடு நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவர் என்ன சொல்றாருன்னா, வந்து நேற்று முளைத்த காளான், இதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. இந்த இருமாப்பும் ஆணவமும் அதிகாரம் தந்ததால் தான், வேற ஒண்ணும் கிடையாது. அப்போ இது பார்க்கும்போது அவங்களுக்கு எந்த அளவுக்கு பயந்து போயிருக்காங்க, எந்த அளவுக்கு அச்சத்துல இருக்கிறாங்க அப்படின்றது தெளிவா தெரியுது. அது மட்டும் இல்ல, இப்ப முதல்வர் வந்து ஹோம் மினிஸ்ட்ரியும் பாக்குறதால உளவுத்துறை, இன்டெலிஜென்ஸ் தகவல்கள்லாம் அவருக்கு நிச்சயமா கிடைச்சிருக்கும். இன்னைக்கு பரவலா பேசிக்கிறது தான், இது ஒன்றும் பெரிய சிதம்பர ரகசியம் இல்ல. விஜய்க்கு வந்து ஆவரேஜா இன்னைக்கு இன்னைய டேட்லயே 20-22% மக்கள் ஆதரவு இருக்கிறது. குறிப்பாக பெண்கள், இளைஞர்கள், மாணவர்கள், நியூ ஓட்டர்ஸ், இந்த 2 திராவிட கட்சிகளின் ஆட்சியால் சலித்து போயிருக்கிற, வெறுத்து போயிருக்கிற, அதுல ஒரு 1/3 வாக்காளர்கள் தமிழ்நாடு எப்பவுமே இருக்காங்க. நான் அடிக்கடி சொல்றது உண்டு, 1/3 வாக்காளர்கள். நீங்க என்ன முக்குனாலும் 70-72% மேல போலிங் ஆகாது. அந்த 30% ஆட்கள் வந்து இந்த 2 கட்சி மேலேயே விரக்தியில இருக்கிறவங்க. அப்ப இது மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது இன்னும் 10 மாசம் இருக்கு தேர்தலுக்கு. அந்த 10 மாசத்துல வந்து விஜய் வந்து போக போறாரு ஒரு ஒரு தொகுதியா, மாவட்டமா. இப்ப அது it will have its own effect. ஒரு முறை madurai க்கு போனதுக்கே திமுக இவ்வளவு 15-20 நாள் முஸ்தீபு பண்ணி ஏற்பாடு பண்றாங்கன்னா, அவர் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு தொகுதிக்கும் வர்ற 10 மாசத்துல மக்களை சந்திக்க போகும்போது என்னெல்லாம் ஆக போகிறது நிலைமை தெரியல. நான் இந்த நேரத்துல ஒரு சின்ன விஷயத்த சொல்றேன். திமுக அரண்டு போயிருக்கிறது, மிரண்டு போயிருக்கிறது என்பதற்கு லேட்டஸ்ட் உதாரணம் சொல்றேன். நேத்து நீங்க பார்த்திருப்பீங்க, கல்வி விருது வழங்கும் விழால விஜய் 6 நிமிஷம் இல்ல 5 நிமிஷம் தாங்க பேசினாரு. அந்த 5 நிமிஷம் பேச்ச இன்னைக்கு பாத்தீங்கன்னா திமுக IT wing வந்து எப்படி வளைச்சு ஒடிச்சு அப்படியே திருத்தி பச்சை பொய்ய பரப்புறாங்கன்றத அவங்க இதெல்லாம் அவங்க எந்த அளவுக்கு பயந்து போயிருக்கிறார்கள் தவெகவை விஜயை பார்த்துன்னு தான் அம்பலமாவது தவிர வேற ஒண்ணும் கிடையாது. ஏன்னா அந்த மாணவன் ஒருத்தனே ஆகாஷ் நினைக்கிறேன், இன்னைக்கு தினத்தந்தியில பார்த்தேன் நானு, காஞ்சிபுரத்துல இருந்து வந்து அவார்டு வாங்கின மாணவன் மிக தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு பேசுறான். அவன் சொல்றான், நேத்து விஜய் பேசுனது ரொம்ப கரெக்டு, ஆமா நான் ட்ரை பண்ணுவேன், எனக்கு டாக்டர் கிடைக்கலன்னா அடுத்த கோர்ஸுக்கு நான் போயிடுவேன், அவர் பேசுனது ரொம்ப ரொம்ப கரெக்டு உண்மைன்றான்.
மாணவர்களுக்காக நேற்று பேசினாரு. அதுல ஒரு வார்த்தை எடுத்து போட்டுக்கிட்டு பாவம் இந்த 200 ரூபாய்க்கு மெசேஜ் அனுப்புற இந்த ஊபிஸும் இந்த ஐடி விங்குன்னு சொல்றவங்க கொலை வெறியில நேத்து பூரா பாத்தீங்கன்னா அவர் பாஜகவின் குரலாகி விட்டார், அவர் RSS குரலாகி விட்டார், சனாதானத்தினுடைய குரலாகி விட்டார். என்ன சொன்னாரு நீங்க நல்லா புரிஞ்சுங்க. டாக்டர் பட்டம் டாக்டர் படிக்கிறத தவிர உலகத்துல வேற எதுவுமே இல்லைன்ற முடிவுக்கு வந்துடாதீங்க. தவறான முடிவு அது. அப்போ ஒரு அண்ணன் ஸ்தானத்துல ஒரு தகப்பன் ஸ்தானத்துல இருந்து மாணவர்களுக்கு அவர் ஒரு கருத்து சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நீட்டு தேவைதான், ட்ரை பண்ணுங்க, படிங்க, பாஸ் ஆகுங்க, கிடைக்கலன்னா அது வாழ்க்கையை எண்டு நினைச்சுக்காதீங்க. ஏன்னா இன்னைக்கு அண்மை காலங்கள்ல தற்கொலைகள் நிறைய நடக்குது. மாணவர்கள் நீட்ல கிடைக்கல அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த வாழ்க்கையை முடிச்சுக்கிறாங்க. அது அவங்க அப்பா அம்மாவுக்கு எப்படி இருக்கும்? ஆகவே அவர் அப்பா அம்மாவுக்கும் புத்தி சொல்றாரு, உங்க கருத்தை உங்க ஆசையெல்லாம் பிள்ளைங்க மேல திணிக்காதீங்க, அவங்களுக்கு என்ன விருப்பமோ அதை விடுங்க, அவங்க கண்டிப்பா சாதிச்சு காட்டுவாங்கன்னு சொல்லிட்டு மாணவர்களுக்கு என்ன சொல்றாருன்னு சொன்னா, இந்த மாதிரி வந்து it is not end, NEET என்பதே ஒரு முடிவு இல்லை, நீட்டுக்கு மேல நீட்டுக்கு அப்பால நிறைய விஷயம் இருக்கு, அதனால நீங்க நீட்டு இல்லைன்னா அதுக்காக ப்ரெஷரை பில்டப் பண்ணி ரொம்ப டிப்ரெஸ் ஆயிடாதீங்க அப்படின்னு ஒரு தைரியம் சொல்றாரு. கவுன்சிலிங்கா தான் நான் பாக்குறேன், ஒரு தேர்ந்த கவுன்சிலரா தான் மாணவர்கள் மத்தியில அவர் பேசினாருங்க. இதுல ஒரு வார்த்தையை எடுத்துக்கினாங்க, அதாவது நீட்டுக்கு அப்பால் உலகம் இருக்கிறது, நீட்டுக்கு அப்பாலும் வேற விஷயங்கள்லாம் இருக்குதுன்னத எங்க பிள்ளைங்க டாக்டர் ஆகக்கூடாதா, நீ வந்து டாக்டர்கள் ஆவறதை தடுக்கிற அப்படின்னு பச்சையாக பாக்குறவங்களுக்கு சிரிப்பா இருக்குது. ஏன்னா இவ்வளவு மோசமாவா பேசுவாங்க. அதுவும் இன்னைக்கு எல்லாமே லைவ்ல இருக்குது, கோடிக்கணக்கான மக்கள் கண்ணால பாக்குற விஷயத்த இவ்வளவு மோசமா இவ்வளவு பொய்யா அயோக்கியதானே இது. அதை வச்சுட்டு இவர் வந்து சங்கி, இவர் பாஜகன்னு சொல்றாங்க பாருங்க. அதுல இருந்து திமுகவுடைய அந்த ஈகோ சிஸ்டம் அச்சத்துல இருக்குது அப்படின்னு தான் நான் பாக்குறேன். என்ன பர்சனல் ஒப்பீனியன் கூட, எல்லாருமே டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டா கண்டக்டர் யாரு, கம்பவுண்டர் யாரு, நர்ஸ் யாரு, அப்புறம் இன்ஜினியர் யாரு, எலக்ட்ரிஷியன் யாரு, இந்த வேலையெல்லாம் வேலை இல்லையா? அப்போ தேவையில்லாம நம்ம சமூகத்துல டாக்டர் ஆவறது ஏதோ வாழ்க்கையிலே. நீங்க நேத்து ஒரு ஒரு அம்மா பார்த்தேன் நான், யூபிஎஸ்சியில ரேங்க்ல வந்து இருக்கு, தமிழ்நாட்டை சார்ந்தவங்க தான் நினைக்கிறேன். அவங்க நீட்ல தோத்துட்டாங்களாம், ஆனா யூபிஎஸ்சியில பாஸ் ஆயிருக்காங்க. சோ இது ஒரு முடிவு இல்லைன்றாரு. நீங்க இதுக்காக ரொம்ப மெனக்கெட்டு மண்டையை உடைச்சிக்காதீங்க. டாக்டர் பட்டம், டாக்டர் இல்ல, எவ்வளவு பேர் டாக்டர் ஆவாங்க? எத்தனை லட்சம் பேர் வராங்க +2 முடிச்சுட்டு வருஷம் வருஷம். எல்லாருக்கும் டாக்டர் பட்டம் கிடைச்சிருமா? டாக்டர் சீட்டு கிடைச்சிருமா? அப்போ டாக்டர் என்பது மட்டுமே கனவா வைக்காதீங்க. விரிந்து உலகத்துல நிறைய கோர்ஸ் இருக்கு, நிறைய வழிகள் இருக்குன்னு ஒரு நல்ல கவுன்சிலராக புத்தி சொல்லியிருக்காரு. இந்த மரம் மண்டுகள் அரசியல் வக்ரத்துல அவரை பாஜகவின் கைகூலி தற்கூரி ஆய் ஊன்றாங்க. இவங்க தான் எக்ஸ்போஸ் ஆயிட்டு இருக்காங்க. அந்த மாணவர்கள் கரெக்டா அதை உள்ள வாங்கிட்டாங்க, கரெக்டா தான் அண்ணன் சொல்லியிருக்காருன்னு. ஆனா இந்த திமுக ஆட்கள் இருக்காங்களே, கொத்தடிமைகள், அவங்க வந்து இன்ப நிதி வந்தாலும் அவருக்கு போய் வாழ பிடிப்பாங்க. அந்த அளவுக்கு தான் அவங்க தியாக வரலாறு, திராவிட ஃபார்முலா. ஸோ விஜய் வந்து is a big factor in Tamil Nadu பாலிடிக்ஸ்ன்றது ஒரு வருஷமாவே பேசப்படுகிற உண்மை, நம்ம உணர்கின்ற உண்மை. அதனால வந்து இப்ப பொதுக்குழுவை madurai யில போட்டு என்ன பண்ண போறாங்க? இவங்க சொன்னதெல்லாம் செஞ்சிட்டோம், சொல்லாதையும் செஞ்சோம்னாங்க. இப்ப என்ன ஆய்வு பண்ண போறாங்களா? 4.25 வருஷத்துல என்னெல்லாம் செஞ்சோன்னு. அவங்க செய்யாதது இன்னும் ஏராளமா இருக்கு, புரியுதுங்களா?
ஓகே.
அதனால அவங்க வந்து திமுகவை தேர்தலுக்கு தயார் பண்ண 10 மாசத்துக்கு முன்னாலேயே முன் வந்துட்டாங்க அப்படின்றதே they accepted defeat. 75 வருஷம் கழிச்சு கிளைகள் கிராமந்தோறும் இருக்கு, இவருக்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நேத்து முளைச்ச காளான பார்த்தே இப்படி பயந்தீங்களா ஆலமரம். அப்புறம் அவர் உள்ள இறங்கி மக்களை சந்திச்சா என்ன ஆக போறாங்கன்னு தெரியல. ரொம்ப திமுகவினருடைய இந்த நீ ஜர்க் ரியாக்ஷன் இருக்கு பாருங்க, இது வந்து அவங்களுக்கே நல்லது இல்லை. ஒரு கட்டத்துல இப்படிதான் எம்ஜிஆர அவர் முதல்வர் ஆகிற வரைக்கும் நடிகர் கட்சி நடிகர் கட்சின்னு எழுதிட்டு இருந்தாங்க, பேசிட்டு இருந்தாங்க, அவர் அவதூறு பண்ணிட்டு இருந்தாங்க, அண்ணா திமுகன்னு சொல்ல. ஆக இவங்களுக்கு எப்பவுமே வந்து தோக்க போறது முன்னாலேயே தெரிஞ்சிடும், வேர்த்துச்சு உங்களுக்கு மூக்குல. அதனாலதான் விஜய வந்து இன்னைக்கு ரொம்ப கேவலமா இழிவுபடுத்திட்டு இருக்காங்க. ஆனா அவர் ஒரு நல்ல மனிதர்.
ஓகே.
நேத்து பேசுனதுல கூட எலெக்ஷன்ஸை பத்தி எல்லாம் அவர் ஒண்ணுமே பண்ணல. அவர் எதுவுமே வந்து அரசியலுக்காக பேசல. இவ்வளவு செலவு பண்ணி எல்லாருக்கும் பண்றவரு. கோயம்புத்தூர்ல ஒரு லேடி வந்துட்டு தாவேக்கால இருந்து போயிடுச்சு, அது பேர் என்ன, அந்த அம்மா வந்து இது எலெக்ஷனுக்காக நடத்துனதானே கேக்குது.
வைஷ்ணவி.
தாவேக்கால இருக்கும்போது இந்த அம்மாக்கு இது தெரியாதா? அதாவது ரொம்ப கேவலமா இருக்குது.
ஒரு ஆளை எதிர்க்கலாம், எதிர்க்க கூடாதுன்னு நான் சொல்ல, விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல, விஜயினுடைய தவறான அரசியல் நிலைப்பாடு இருந்தா அதை சுட்டி காட்டுங்க. அவர் தவறு ஏதாவது செஞ்சிருந்தா பொலிட்டிக்கலா அதை நீங்க காட்டுங்க. ஆனா அவர் பேசாதது, சொல்லாதது, செய்யாதது இதெல்லாம் வந்து இட்டு கட்டி கோயபல்ஸ் பாணியில போய் பிரச்சாரம் பண்ணா it will boomerang on DMK தான் என்னை பொறுத்தவரையில. அவர் நேத்தான் ஆனா ரொம்ப சென்சிபிளா பேசினார். அவர் என்ன சொன்னாருன்னா, இது போல வந்து உங்க வீட்டுல இருக்கிற பேரண்ட்ஸ் கிட்ட ஜனநாயக கடமையை தவறாமல் ஆற்ற சொல்லுங்கள். அதாவது ஓட்டு போடுறத வீட்டுல உட்காந்துட்டு இருக்க வேணாம், வாக்கு பதிவு அன்னைக்கு போயிட்டு ஓட்டு போட சொல்லுங்க. யாருக்கு ஓட்டு போடணுன்றத கூட அவர் ரொம்ப பூடகமா சொன்னாரு. ஊழலே பண்ணாதவங்க, நல்லவங்க, நம்ப தகுந்தவங்களை பார்த்து நீங்க ஓட்டு போடுங்க, தேர்ந்தெடுங்க அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு பார்த்தேன் நான் ட்விட்டர்ல, பாரதிய ஜனதா கட்சி முக்கிய தலைவர் இருக்கார் இல்லையா, நாராயணன், அவரு திருப்பதி நாராயணன், அவரு சொல்றாரு, நேத்து விஜய் சொல்லிட்டாரு, ஊழல் செய்யாதவங்களை நீங்க வந்து ஓட்டு போடுங்க, அப்ப பாஜக தான் ஓட்டு போட சொல்லியிருக்காரு. பாஜக ஊழல் உலக மகா ஊழல். இப்ப சுப்பிரமணிய சாமி நேத்து பேசியிருக்காரு, ட்விட்டர்ல கூட போட்டிருக்காரு, நம்ம ஒரு 3-4 ரஃபேல் விமானங்களை இந்த சமீபத்த பாகிஸ்தான் சண்டையில இழந்துட்டோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. ராணுவம் இன்னும் உறுதிப்படுத்தல. ஆனா வெளிநாட்டுல மேலை நாட்டு ஊடகங்கள்லாம் we have lost 3-4 aircrafts அப்படின்னு தான் சொல்றாங்க. ஒவ்வொன்றும் 8,000 10,000 கோடி. அது காரணமே ரஃபேல் இந்த போர் விமானம் வாங்கினதுல மோடி மிகப்பெரிய ஊழல் பண்ணியிருக்காரு, அதனாலதான் இவ்வளவு இழப்பு வந்தது, இதை விசாரிக்க விட மாட்டாரு மோடின்னு சொல்லி பிஜேபியில இருக்கிற சுப்பிரமணிய சாமியே எழுதியிருக்காரு. அதை நான் அவருக்கு ரெஃபர் பண்ணியிருக்கேன். உங்க கட்சியில இருக்கிறவரே சொல்றாருப்பா, நீங்க எவ்வளவு பெரிய ஊழல், எலக்ட்ரோல் பாண்டு, PM care, இப்படி சொல்லிட்டே போலாம். ஆனா கூச்சம் இல்லாம பாஜக தலைவர் ஒருத்தர் விஜய் எங்களுக்கு தான் ஓட்டு போட சொல்லிட்டாருன்னு நேற்று நடந்த பேச்ச திமுகவினர் எப்படி வளைத்து ஓடிக்கிறாங்க, பாஜகவினர் இந்த யானையை பார்த்த குருடனை போல ஒருத்தர் வாழை பார்த்துட்டு அது வந்து இப்படி இருக்குது யானைன்னு சொல்ற மாதிரி விஜயனுடைய பேச்சை கிறிஸ்டல் கிளியரா இருந்தது நேத்து. அவர் என்ன சொன்னாரு, காசு வாங்கக்கூடாது, ஓட்டுக்கு காசு கொடுக்குற கலாச்சாரத்தை ஒழிப்போன்னு சொன்னாரு. ஆனா அதே வாயில அவர் என்ன சொன்னாருன்னா, பாருங்க அடுத்த தேர்தல்ல வண்டி வண்டியா வந்து பணத்தை கொண்டு வந்து கொட்டுவாங்க, அந்த பணம் மக்களாகிய உங்ககிட்ட இருந்து கொள்ளை அடிச்ச பணம் தான், என்ன பண்ணணும் அப்படின்றது நான் சொல்ல மாட்டேன், உங்களுக்கே தெரியும்னு விட்டார். ஆக இவ்வளவு பொலைட்டா இவ்வளவு டீசென்டா பொது வெளியில அரசியல் பண்ணாம அந்த ஸ்டிக்கர் ஒட்டாம, தவெக ஸ்டிக்கரை எல்லாத்துலயும் ஒட்டிக்குவாங்க இல்லையா சில அமைப்புகள் பண்ணா, இதெல்லாம் பண்ணாம இவர் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறாரு. அது ஒன்றும் எலெக்ஷனுக்காக பண்ணல. மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இருக்கு பாருங்க, அதை மக்கள் நம்பவே மறுக்கிறாங்க. இப்போ இந்த சமூக ஊடகங்கள் தான் வந்து இன்னைக்கு மக்களுக்கு ஓரளவுக்கு உண்மை தகவலை கொடுத்துட்டு இருக்கு.
ஓகே சரி, இதுல இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆதவ் அர்ஜுனாவும் புஷி ஆனந்தும் பேசிட்டு வந்துன்றத வீடியோ எடுத்து தற்பொழுது அது வந்து ஒரு சர்ச்சையா போயிருக்கு. எடப்பாடியை நம்பி கூட்டணி போக முடியுமான்னு ஆதவ் அர்ஜுனா சொன்னதாகவும், அதற்கு வந்து தற்பொழுது சீமான் வந்து ரிப்ளை கொடுத்திருக்காரு. என்ன கூட தான் ஆதவ் வந்து ஏடிஎம்கே கூட்டணி கூப்பிட்டாரு துணை முதலமைச்சரா ஆக்குவதற்கு அப்படின்ட்டு சொல்லி ரிப்ளை கொடுத்திருக்காங்க. எப்படி பாக்குறது அந்த விஷயங்களை?
நம்ம வந்து எதையுமே கருத்து சொல்ல முடியாதுங்க. ஏன்னா எதையும் பொது வெளியில பேசல. ஆதவ அர்ஜுனா வந்து சீமான் பொது வெளியில பேசுனா அதுக்கு ஆதவ் அர்ஜுனா விளக்கம் கொடுக்க கடமைப்பட்டவர்.
ஆனா சீமான் பொது வெளியில தான் பேசியிருக்காரு.
ஏன்னா ஆதவ் அர்ஜுனா ஃபர்ஸ்ட் வந்து இதுல இருந்தாரு, இதுல விசிகால இருந்தாரு துணை பொதுச் செயலாளரா.
விசிகா.
அங்க வந்து பிரச்சனை ஏற்பட்டு இவரா ராஜினாமா பண்ணிட்டு வந்து கொஞ்ச நாள் சில காலம் அமைதியா இருந்தாரு. அதுக்கப்புறம் தாவேக்கால இணைஞ்சாரு, தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளரா இப்ப தாவேக்கால ஆயிருக்காரு. சோ விசிகால இருந்த போது அவர் பேசி இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை, சீமான கூப்பிட்டு துணை முதலமைச்சர்னு, ரைட்டா? அப்போ தாவேக்கால வந்த பிறகு சீமான கூப்பிட்டு அவர் பேசுறது இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஒருவேளை விசிகாவிலையும் தாவேக்காவுக்கும் நடுவுல ஒரு பீரியட் இருந்தது இல்லையா, ஃபிளியூடா அண்ணா திமுக சேர போறாரு அப்படி இப்படின்லாம் ஒரு பரவலா நடந்தது இல்லையா? அப்ப ஏதாவது திரைமறைவுல நடந்ததா என்னன்னு நமக்கு தெரியாது. பட் ஒன்லி பாசிபிள் is அந்த சூழ்நிலையில ஏதாவது பேசல. ஏன்னா சீமான் வந்து சொல்றது உண்மையான்றத ஆதவ் அர்ஜுனா தான் அதுக்கு பதில் கொடுக்கணும். ஆனா நீங்க சொன்ன இன்னொன்னு இருக்கு பாருங்க, இது எவ்வளவு அயோக்கியத்தனம் தாங்க. இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா விஜய் கட்சி ஆளுங்க வந்து பகல்ல பக்கத்தை பார்த்து பேசணும், ராத்திரில அது கூட பேசக்கூடாதுன்ற மாதிரி. என்னங்க ரெண்டு தலைவர்கள் பேசிட்டு வராங்க, அவங்க ஒன்றும் பொது வெளியில பேசல, பர்சனல் டாக் கான்பிடன்ஸா ரெண்டு அதை ரெக்கார்ட் பண்ணிட்டு அதை IT wing, DMK IT wing தான். அப்ப இன்னும் என்னெல்லாம் பண்ணுவாங்கன்னு தெரியலையே, பயமா இருக்குது. பாத்ரூம்ல டாய்லெட்ல எல்லாம் கூட வச்சிருப்பாங்களா? திமுகவுக்கு இந்த அளவுக்கு பயமா? ரெண்டு பேர் பேசுறாங்க. இப்ப udhayanidhi stalin இப்படி எல்லாம் தனிப்பட்ட முறையில யார்கிட்ட எல்லாம் பேசுறது, ரத்தீஸும் உதயநிதியும் பேசுறது, விசாகனும் உதயநிதியும் பேசுறதெல்லாம் இப்படி யாராவது எடுத்து போட்டா இவங்க அதெல்லாம் ஒத்துக்குவாங்களா? எங்க பேசணும், இதுக்கு ஆதாரம் என்ன அப்படின்வாங்க. அதனால அது நானும் கேட்டாத ஒரு கேஷுவல் டாக்கு, பர்சனல் டாக்கு, ரெண்டு பேர் நண்பர்கள் பேசிட்டு வராங்க, அதை ரெக்கார்ட் பண்ணதே அவங்களுக்கு தெரியாம அயோக்கியத்தனம் இல்லையா?
அப்ப அந்த அளவுக்கு வந்து ஒற்றர்கள் தவெக உள்ளவே அனுப்பிச்சிருக்காங்களா dmk?
Okay, okay sir.
அதாவது இன்னைக்கு இருக்கிற அரித்மெட்டிக் படி அதிமுக விஜய் தாவேக்காவும் சேர்ந்தாங்கன்னா பஸ்பம் ஆயிடுவாங்க திமுக, அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஆனா கோட்பாடு அடிப்படையில, அரசியல் கொள்கை அடிப்படையில விஜய் கலந்துக்கவே மாட்டாரு. அந்த மாதிரி ஒரு அதிமுகவோட சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லை என்பதை பல முறை சொல்லிட்டாங்கன்னு வச்சுங்க. ஏதோ ஆரம்பத்துல பேச்சுவார்த்தை நடந்துதான், அதை பேசினாங்களே, முந்தா நாள் பேசினாங்களே, எதுவுமே பொது வெளியில வரல, அதிகாரப்பூர்வமா வரல. இப்ப ரகசியமா திமுக கூட தான் எவ்வளவு பேர்கிட்ட என்னெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
Okay, okay.
இப்ப இல்ல முதல்வர் போனாரு, RSS ஆளுங்களெல்லாம் சந்திச்சு பையனை காப்பாத்த பேசிட்டு வந்திருக்காரு. இது ரகசியம் இல்ல, ஜூனியர் விகடன்ல பிளாக் அண்ட் ஒயிட்ல அச்சு அடிச்சு வெளியே வந்திருக்குது ஜூனியர் Vikatan பத்திரிகை.
Okay. Okay, okay.
அதனால இதெல்லாம் வந்துங்க அற்பத்தனமான அரசியல் தான் நான் பாக்குறேன். அதிமுகவும் விஜயும் ஒன்னா சேர்ந்துருவாங்களோ அந்த அச்சத்தின் காரணமாக இது மாதிரியான விஷயங்களை எடுத்து விடுறாங்கன்னு நினைக்கிறேன். பட் திமுகவின் வீழ்ச்சி என்பது துவங்கி விட்டது. நிச்சயமாக திமுக 2026 அதிகாரத்திலிருந்து அகற்றப்படும். அது காரணம் அவங்களுடைய ஒமிஷன்ஸ் அண்ட் கமிஷன்ஸ் தான்.
Okay.
Vijay இன்னைக்கு வந்து ஒரு இதுவா வராரு, ஒரு கருவியா மக்கள் பயன்படுத்துவாங்க, அவ்வளவுதானே தவிர இவங்க madurai யில மீட் பண்ணாலும் சரி, 16 கிலோமீட்டர் இவங்க வந்துட்டு என்ன ஷோ அது, Road show நடத்தினாலும் சரி, என்ன ஷோ போட் ஷோ நடத்தினாலும் சரி, பணத்தை வந்து வண்டி வண்டியா கொண்டு போய் கொட்டினாலும் சரி, தமிழக மக்கள் ஏற்கனவே தீர்மானிச்சிட்டாங்க, தவெக தான் மாற்று.
Road show.
இந்த இரண்டு திராவிட கட்சிகள், இரண்டு ஊழல் கட்சிகள், ஆட்சி பண்ண கட்சிகள். சோ தவெகவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம்னு முடிவு பண்ணிட்டாங்க. இதுதான் நடக்க போகுது. இதுக்கு இவங்க ஏன் இவ்வளவு அவஸ்தைப்படுறாங்கன்னு தெரியல.
Okay sir. பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
Thank you.